ஹாய், இந்த வீடியோவில் ஒரு நாட்டு ரோஜா பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு வாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நாட்டு வகை ரோஜா செடிகள் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் கொடுத்துக்கோங்க. பார்க்கலாமா? இப்போ பார்த்துட்ருக்கீங்க இந்த நாட்டு ரோஜா வெள்ளை நாட்டு ரோஜா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது பூக்கும்போது வெள்ளை கலராக பூக்காது. ஃபஸ்ட் ஒரு பிங்க் கலர் ஷேடில் தான் பூக்கும். அதுக்கப்புறமா இப்படி மாறிடும். கொஞ்சம் லைட்டாக ஒரு பிங்க் ஷேடும் ஒரு ஒயிட்டும் அந்த மாதிரி மாறிடும். அதுக்கப்புறம் ஒரு 2 டேஸ் கழிச்ச அப்புறமா நல்ல வெள்ளை கலரில் மாறிடும். உடனே கொட்டிடும். ஒரு 2 டேஸில் 3 டேஸ் தான் நிற்கும். உடனே கொட்டிடும். அதுலேயும் மழையெல்லாம் சொல்லவே வேணாம். ஒரு நாள் தான் நிற்கும், அடுத்த நாளே அப்படியே கொட்டி போயிடும் மழையிலெல்லாம். இந்த பூ நிறையவே பூக்கும். ஒரு நாட்டு வெரைட்டி, வேகமாக வளரக்கூடியது. இது செடி மாதிரி மட்டும் இல்லை, மரமாக வேணால் வளர்த்திக்கலாம். அந்த அளவு பெருசாக வளர்க்கக்கூடியது. நம்ம க்ரோ பேக்கில் இல்லை தொட்டியில் வச்சு கட் பண்ணி கட் பண்ணி வச்சு குட்டி பிளான்ட்டாகவும் வச்சுக்கலாம். இல்லை நமக்கு எவ்வளோ ஹைட்டுக்கு போகணும், மரம் மாதிரி வளர்க்கணும், இல்லை மாடி மேலே ஏற்றணும் அப்படின்னா எப்படி உங்களுக்கு பிடிக்குமோ அந்த மாதிரி இந்த பிளான்ட்டை வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் எங்கிட்ட இந்த பிளான்ட் ஒரு 5 இயர்ஸாகவே இருக்கும். பெரிய பிளான்ட் தான். அதில் வர மாடி வரைக்கும் தொடுற தூரத்து வர போயிருக்கும். நான் கட் பண்ணி கட் பண்ணி இந்த அளவில் போதும் அப்படின்னு வச்சுருக்கேன். இப்போ கூட என் வீட்டு சன்சைட் அளவுக்கு இந்த பிளான்ட் தொடும், அந்த அளவு ஹைட்டில் இருக்குது. மேலே ஏற்றலாம் அப்படின்னா மேலே இருக்க செடிங்களையும் டிஸ்டர்பன்ஸ் ஆகும் அப்படின்னு மேலே ஏற்றாமல் இருக்கேன். மற்றபடி ரொம்ப பெரிய பிளான்ட் தான், நிறைய பூக்கும். உரம்னு எதுவுமே கொடுக்கறது கிடையாது, தண்ணி மட்டும்தான். தரையில் வச்சுருக்கனால அது வந்து வேகமாகவே வளர்ந்துரும், பூ வச்சிரும். கட் பண்ணிவிடணும், மெயின்டைன் பண்ணணும் ஒன்றுமே கிடையாது. நாட்டு ரோஜாக்களை பொறுத்த வரைக்கும் இப்படி தான். நம்ம ரொம்ப அதுக்குன்னு மெனக்கடணும்னு கிடையாது, உரங்கள் கொடுக்கணும்னு கிடையாது. அதுவே பூத்துட்டே தான் இருக்கும். அதுலேயும் தரையில் வச்சுட்டிங்க அப்படின்னா சுத்தம், நீங்கள் எதுவுமே பண்ண வேண்டிய தேவை கிடையாது. அது பாட்டு பூ பூத்துட்டே இருக்கும். இந்த பிளான்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம கட்டிங்ஸ் மூலமாக ஈஸியாக வளர்த்திடலாம். சும்மா ஒரு சின்ன கட்டிங்ஸை கட் பண்ணி வச்சுட்டாலும் நல்லா தழைச்சி வந்துடும். அதில் இந்த நாட்டு வகை ரோஜாக்கள்லாம் இந்த செடி வந்து ரொம்ப பெஸ்ட்டு. ஏன்னா எல்லாருனாலையும் வளர்த்த முடியும். சும்மா வச்சுட்டாலே அது பாட்டு பூத்துட்டே இருக்கும். தரையில் வைக்கிறது தான் பெஸ்ட்டுன்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம எந்த கேரும் கொடுக்க வேண்டிய தேவை கிடையாது. அதுலேயும் இந்த நாட்டு வகை ரோஜாக்களில் பூச்சி தாக்குதல் அவ்வளோவா இருக்காது. எல்லா கிளைமேட்டையும் தாங்கி நிற்கிறது கூடியது தான். எது பூ பெரிய அளவில் பூச்சி தாக்குதலோ அந்த மாதிரிலாம் வராது. ஆனால் பூ வந்து நிறைய நாள் நிற்காது, ஒரு 2 டேஸ் தான் நிற்கும். மற்றபடி இந்த பிளான்ட் பெஸ்ட்டு தான். நாட்டு வகை ரோஜாக்கள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாசனையே ரொம்ப அதிகமாக தான் இருக்கும், நல்ல வாசனையாக இருக்கும். இந்த வகை நாட்டு ரோஜாக்கள்லாம் எல்லோரும் வாங்கி வைங்க. நல்லா பூக்கக்கூடியது, நிறைய பூக்கும், நல்ல வாசனையாகவும் இருக்கும். நமக்கு எந்த ஒரு கஷ்டப்படாமல் இந்த பிளான்ட்டை வளர்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. அப்படி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிக்கோங்க இந்த வீடியோ. Okay, bye.